Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில chandrababu naidu மிக முக்கியமான சில துறைகளை பாஜக கிட்ட கேட்க இருக்காரா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் இருநூற்று நாற்பது இடங்கள்ல பாஜக கைப்பற்றி இருக்கு. பாஜக ஆட்சி அமைக்க என்டிஏல இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவைப்படுது. அது போக லோக் ஜனதா கட்சி, ஷிண்டேவுடைய சிவசேனாவுடைய ஆதரவும் தேவைப்படுது. இவங்களோட ஆதரவு இருந்தாதான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். இனிமே இவங்க சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிற நிலைமை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்று தொன்னூற்றி எட்டு தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி கைப்பற்றியிருக்காங்க. பாஜக தனித்து இருநூற்று நாற்பது தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி தனித்து தொன்னூற்று ஒன்பது இடங்கள்லயும் இந்தியா கூட்டணி இருநூற்று இருபத்தி எட்டு இடங்கள்லையும் கைப்பற்றியிருக்காங்க. இதர தொகுதிகளை சுயேட்சைகளும் பிற கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. அதனால chandrababu naidu, நிதிஷ்குமார் ஆகியோரோட ஆதரவு இருந்தா மட்டும்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். இதுவரைக்கும் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவுக்கு ஆதரவு தரல. பாஜக ஆட்சிக்கு ஆதரவு தரோம், மோடி ஆட்சி அமைக்க ஆதரவு தர போறோம்னு சொல்லல. முக்கியமா நிதிஷ்குமார் இது வரைக்கும் மோடிக்கு ஆதரவு தருவன்னு சொல்லவே இல்லை. மோடி ஆட்சி அமைக்க நிதிஷ்குமார் ஆதரவு கொடுப்பாராங்கிறதும் இப்ப கேள்விக்குறியா மாறி இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு டெல்லிக்கு போறதுக்கு முன்பே chandrababu naidu பாஜக கிட்ட சில கோரிக்கைகளை வைக்க போறாராம். அதுல நிதித்துறை அல்லது பாதுகாப்புத்துறையை chandrababu naidu கேட்பாருன்னு சொல்லப்படுது. அதோட துணை பிரதமர் பதவியும் கேட்க போறாரா. மேலும் ரயில்வே இல்லைன்னா சாலை போக்குவரத்து துறையில ஒன்னும் chandrababu naidu கேட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இது போக நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவுக்கு ஆதரவு தரல. அவர் பெரும்பாலும் மோடி பிரதமராக வேண்டாம் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நிதிஷ் தனக்கு பிரதமர் பதவியை கேட்க நினைப்பாரா. அப்படி இல்லைன்னா துணை பிரதமரா வேணும் அப்படின்னும் மோடி இல்லாத ஒருவர் பிரதமர் ஆகணும் அப்படிங்கறதையும் நிதிஷ்குமார் கோரிக்கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால பாஜக ஆட்சி அமையணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்துல பாஜக நிதிஷ்குமார் மற்றும் chandrababu naidu சொல்லக்கூடிய கோரிக்கைகளுக்கு இசைந்து கொடுத்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் வட்டாரத்துல சொல்லப்படுது. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரோட கோரிக்கைகள் என்னவா இருக்கு, அதற்கு பாஜக ஒத்துக்க போறாங்களா அப்படிங்கறத பொறுத்துதான் யாருடைய ஆட்சி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியும். Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.